எல்லாருக்கும் வணக்கம். இன்று திருநெல்வேலி மாவட்டம் அபிஷேகப்பட்டி என்ற கிராமத்துல நம்முடைய வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த அன்பு என்ற ஒரு இளைஞரை வீடு புகுந்து கொலைவெறி தாக்குதல் பண்ணியிருக்காங்க. கொலை பண்ணும் என்ற எண்ணத்தோடு அவங்கள வெட்டியிருக்காங்க. வெட்டு வந்து பயங்கரமான வெட்டு. இன்னைக்கு காவல்துறை வந்து இதை சாதாரணமாக ஒரு வழக்காக இதை பதிவு செய்து விடக்கூடாது. ஏன்னா வீடுக்குள்ள புகுந்தது மொத்தம் பத்து பேர். பத்து பேர்ல முகமூடி போட்டு ஒருத்தர் மட்டும் முகமூடி போடல. வெட்ட வேண்டும், கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்துடன் பயங்கரமான ஆயுதங்களுடன் உள்ள வந்திருக்காங்க. காவல்துறை வந்து இதே தென் மாவட்டத்துல குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தாக்கப்பட்டாலோ வெட்டுப்பட்டாலோ அதை வந்து ஒரு மிகப்பெரிய பிம்பமாக உருவாக்கி மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை உருவாக்குறாங்க. இதே ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் இதே மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்திருந்தா இன்னைக்கு திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு பரபரப்பு உருவாகி இருக்கும். மீடியா நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருமே, காவல்துறை எல்லாருமே வந்திருப்பாங்க. இந்த சமுதாயம், பிள்ளைமார் சமுதாயம் எதிர்த்து எதுவும் பேச மாட்டாங்க, போராட மாட்டாங்க, இந்த சமுதாயத்துக்குன்னு உண்டான தலைவர்கள் கிடையாது என்று அலட்சியமாக செயல்பட்டால் காவல்துறை நாளை காலை பன்னெண்டு மணி வரை நாங்கள் டைம் கொடுக்கோம். சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை இந்த காவல்துறை கைது செய்ய வேண்டும். கொலை பண்ண வேண்டும் என்ற எண்ணத்துடன் வீடு புகுந்து கட்டிய மனைவி முன்பு வெட்டியிருக்காங்க. அந்த மனைவி கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ஒய்ஃப் கிட்ட நீங்க தூர போயிருங்க, இல்ல உங்களையும் வெட்டிடுவோம் அப்படின்னு பச்சை பிள்ளை கையில வச்சிருக்கின்ற பெண் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால இதை கடந்து போயிடக்கூடாது. இன்னைக்கு இதை நீங்க அசால்ட்டா விட்டீங்கன்னா நாளைக்கு இதுதான் மிகப்பெரிய ஒரு கூலிப்படையாக, மிகப்பெரிய ஒரு கொலைகார கும்பலாக இது மாறும். இந்த வெள்ளாளர் சமுதாயம், இந்த திருநெல்வேலி வாழ்கின்ற உணர்வு உள்ள வெள்ளாளர் சமுதாயம் நாளை நீ ஒன்று சேருவியா? இன்னைக்கு ஏதோ அபிஷேகப்பட்டி ஒரு கிராமத்துல ஏதோ ஒரு வெள்ளாளர் வீட்டுல நடந்திருக்கு நீ நினைச்சு கடந்து போயிடாத. நாளைக்கு இதே மாதிரி உன் வீட்டுல கூட நடக்கலாம். நாளைக்கு நீ ஒண்ணு சேரு. இந்த காவல்துறை, இந்த அரசாங்கம், இந்த சட்டம் இந்த வெள்ளாளனுக்கு வந்து நீதியை கொடுக்குமா? நாளை பன்னெண்டு மணிக்குள்ள சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்கள் சட்டத்திலிருந்து தப்பிக்காத முடியா முடியாத அளவிற்கு வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும். இன்னைக்கு காவல்துறை வந்து மூணு பேர் மேல பதிவு பண்ணிருக்காங்க. மூணு பேர் கிடையாது, அடையாளம் காட்டக்கூடிய நபர்கள் பத்து பேரு வந்திருக்கிறது. மொத்தம் பத்து பேரு. ஆனா முகமூடி போடாத ஒரே ஆள் தான். எங்களுக்கு வந்து எதற்காக இந்த சம்பவம் நடந்தது? வெட்டுப்பட்ட ஆள் பெங்களூர்ல வேலை பார்த்திருக்காங்க. அவங்களுக்கு எந்தவித எதிர்ப்பும் கிடையாது, எந்தவித வழக்கும் கிடையாது, எந்தவித ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒன்லி ஏதோ ஒரு மோட்டிவேஷன்ல கொலை பண்ணணும் என்ற எண்ணத்துடன் அவங்க வெட்டுக்கு முன்னக்கூட்டி மூணு மட்டும் தொலைபேசியில போன் அடிச்சிருக்காங்க. ஒரு வீடுக்குள்ள புகுந்து இப்படி வெட்டியிருக்காங்கன்னா தென் மாவட்டத்துல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு? இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில, இந்த ஸ்டாலின் ஆட்சியில இந்த காவல்துறை வந்து என்ன செய்து கொண்டு இருக்கு? சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? ஒரு வெள்ளாளனுக்கு பாதுகாப்பு இருக்கா என்பதை இந்த அரசு நிர்ணயிக்க வேண்டும். நாளை பன்னெண்டு மணிக்குள்ள இந்த அரசு, இந்த சட்டம், இந்த காவல்துறை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சட்ட நீதியை வழங்க வேண்டும். குற்றவாளி, உண்மையான குற்றவாளியை கைது செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்த சட்டத்தை இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்கள் கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ள- தள்ளப்படுவோம். அடிக்க அடிதான் என்பது நீதியா என்பதை இந்த சட்டத்தை முடிவு செய்ய வேண்டும். காவல்துறைக்கு இந்த வெள்ளாளர் சமுதாய மக்களின் சார்பாக வேண்டுகோள், உண்மையான குற்றவாளிகளுக்கு உண்மையான நீதியை வழங்க வேண்டும், தண்டனை வழங்க வேண்டும் என்பது எங்களோட வேண்டுகோள்.